இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. ஜனநாயகன் படம் விஜய் நடித்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணி விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திமுக தலைமை போட்டு திட்டம் தீட்டாங்க. எப்படி? வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே விஜய் வாங்கக்கூடிய ஓட்டு பூரா அதிமுக ஓட்டு தான். அதிமுக வாங்கக்கூடிய ஓட்டத்தை விஜய் வாங்குறாரு. எதிர்ப்பு ஓட்டுகளை பூரா வாங்கிடுறாரு. ஆக மொத்தத்தில் திமுக திருப்பி ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வருது. இது வரைக்கும் திமுக தொடர்ந்து எங்கேயுமே ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததே இல்லை. அதான் அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, எம்ஜிஆருக்கு பிறகு வந்ததே கிடையாது. ஏன்னா எம்ஜிஆர் தான் 2-3 தடவை ஆட்சிக்கு தொடர்ந்து வந்தார். அதுக்கப்புறம் ஜெயலலிதாவும் ஒரு 2 தடவை தொடர்ச்சி ஆட்சிக்கு வந்ததில்லை. கலைஞரும் அவங்க ஆட்சிக்கு வந்ததில்லை. யாருமே தொடர்ச்சியாக வந்தே இல்லை. அண்ணாதுரை ஒரு தடவை வந்தோட இறந்து போனார். இப்படி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரே ஒற்றுமை தான். திருப்பி அவங்க ஆட்சிக்கு வந்ததே இல்லை. இதை மாற்றி ஜெயலலிதா ஒரு முடிவை விஜயகாந்தை தனியாக ஆக்கி விட்டுட்டு, விஜயகாந்த் தனியாக போய் நில்லுங்க, வைகோபால்சாமி, திருமாவளவன், கம்யூனிஸ்டுக்காரன், ஆகாவரி போகாவரி பூரா நீங்கள் ஒரு தனியாக பிரித்து விட்டுட்டு, இவங்க வாட்டுக்கு ராமதாஸ் அங்கிட்டு பிரித்து விட்டுட்டு தனியாக அன்புமணி முதலமைச்சர்னு சொல்லிட்டு அவங்க லூசு அவங்க பிரித்து விட்டுட்டு இது தனியாக நின்றுச்சு. இது ஜே ஜேன்னு இது செஞ்சு திருப்பி ரெண்டாவது முறை ஆட்சி 2016 அமைஞ்சிச்சு. நான் எல்லாத்துக்குமே இது தெரியும். இதே ஃபார்முலாவத்தை அவர் கடைப்பிடிக்க போறாரு ஸ்டாலின் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். விஜயா வச்சு இதே மாதிரி திருமாவளவன் அங்கிட்டு போக போறாரு, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் அங்கிட்டு போக போகுது, காங்கிரஸ் அங்கிட்டு போக போகுது, எல்லா கட்சியிலும் அங்கிட்டு போக போகுது. திமுக மட்டும்தான் தனிச்சு நிற்க போகுது 234 தொகுதியிலையும். எப்படி அதிமுக 2016 தனிச்சு நின்றது மாதிரி இங்க அப்படி மட்டும் போட்டாங்க அவங்க. இது சம்பந்தமான விஷயங்கள் 70 சீட்டு துணை முதலமைச்சர் அப்படின்னு காங்கிரஸை போய் டெல்லியில போய் சந்திச்சுட்டா கூட பேச்சுக்கெல்லாம் அடிபடுது. ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. அது எல்லாருமே கூட்டணி சேர்ந்து தான் பண்றாங்க. நம்ம இப்படி இப்படி பிரிஞ்சு போனாதான் நம்ம திருப்பி திமுக ஆட்சிக்கு வரலாம். நம்ம திருப்பி தேர்தல் முடிவுக்கு அப்புறம் நம்ம 2 பேரும் ஒன்று சேர்ந்துக்கிறோம். விஜய், காங்கிரஸ், திருமாவளவன், கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து நம்ம தனியாக ஆட்சி அமைச்சுக்கிடுவோம். நம்ம எல்லாரும் ஒன்றா நின்றோம்னா மக்கள் நம்ம ஓட்டு போட மாட்டாங்க, பெரிய பிரச்சனையாகிக்கிற. திருப்பி அதிமுக கூட்டணி பிஜேபி கூட்டணி ஆட்சிக்கு வந்துக்கிறோம், அது ரொம்ப சிக்கலை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. ரொம்ப தெளிவாக பேசிக்கிட்டாங்க. என்னென்ன பேசுனாங்க நமக்கு தெரியாது. ஆனால் தெளிவாக பேசிட்டு எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போய் தூக்கி கிரேனை வச்சு தூக்குன மாதிரி கொண்டு விஷயத்தை தள்ளிடுவார் எல்லா இருக்கக்கூடிய கட்சிகளை பூரா. இவங்க அமித்ஷாவும் என்னென்னோ பண்ணி பார்க்குறாங்க, எடப்பாடி பழனிசாமி என்னென்னோ பண்ணி பார்க்குறாங்க. விஜயை கூப்பிடுறாங்க, கம்யூனிஸ்ட்டை கூப்பிடுறாங்க, கம்யூனிஸ்ட்டை ஒவ்வொரு ஆளையும் கூப்பிட்டு போறாங்க, மதிமுக கூப்பிடுறாங்க. யாருமே வரமாட்டேங்க, யாருமே அசைய கூட மாட்டேங்க. நாங்கள் ஸ்டாலின் பேச்சைத்தான் கேட்போம். மந்திரிச்சு விட்ட மாதிரி கிளம்பிட்டேன் எல்லா பேரும். இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிக்காரன் பூரா யார் பேச்சை கேட்ப அப்படின்னு தூக்கத்தில் வச்சு போய் ஒரு கம்பு எடுத்து டொப்புன்னு அடிச்சாலும் செய்தேன். ஸ்டாலின் ஸ்டாலின் தான் எந்திரிக்கிறாங்க. வேற அவனுக்கு பேச்சு தெரியாது. அப்படி ஆக்கி விட்டாரு ஸ்டாலின். எல்லா பேரும் மந்திரத்தை போட்டாரோ, என்ன பண்ணாரோ, காசை கொடுத்தாரோ, அதில் சலுகை கொடுத்தாரோ, என்ன ஆசை வார்த்தை கொடுத்தாரோ நமக்கு அது தெரியாது. ஆனா இவங்ககிட்ட இருந்து ஒரு கட்சியோட பிரிக்க முடியல. இவங்ககிட்ட இல்லாத விஷயம் அவங்களால கூப்பிட்டு போக முடியல. அது எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணி. அதனால எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ வைய ஆரம்பிச்சிட்டாரு விஜயபுராமே. இப்போ 70 சீட்டு காங்கிரஸுக்கு துணை முதலமைச்சர் பதவி, 6 மந்திரி, வாங்க நம்ம கூட்டணி வச்சுக்கிறோம். திருமாவளவனுக்கு தனி சீட்டு, கம்யூனிஸ்டுக்கு தனி சீட்டு, வைகோவுக்கு தனி சீட்டு, யார் யார் ஆகாவரி போகாவரி இருக்கோ அத்தனை கட்சியை நம்ம கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசி, அவங்க ஏற்கனவே பேசி டீலிங் பண்ணி முடிச்சுட்டாங்க.
இந்த நிலையில இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. ஜனநாயகன் படம் விஜய் நடித்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது, ஜனவரி மாசம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திமுக தலைமை போட்டு திட்டம் தீட்டாங்க. எப்படி திட்டம் தீட்டா படமே ரிலீஸ் பண்ணக்கூடாது. எப்படி தலை வாங்குற ஒரு படத்தை ஜெயலலிதா ரிலீஸ் பண்ணே விட மாட்டேங்குச்சு கடைசி வரைக்கும். தலை வாங்குற படம் எங்க ரிலீஸ் ஆச்சு? ரொம்ப ரூபா பொருள் செலவிட்டாங்க. நீ என்னடா தலைவன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நிப்பாட்டி போட்டுச்சு. என்கிட்ட மன்னிப்பு கேட்டாத்தையும் தலைவான்ல எடு படத்தை முதல்ல தலைப்பு மாத்து அப்படின்ட்டுச்சு ஜெயலலிதா. தலைப்பு மாற்றி அப்புறம் சந்திரசேகர் போய் கெஞ்சி காலில் கூத்தாடி விழுந்து ஜெயலலிதா காலில் விழுந்து அப்புறம் ரிலீஸ் பண்ணதா ஒரு செய்தியெல்லாம் வந்துச்சு நமக்கு. இப்போ அதே மாதிரி ஃபார்மெட்ல இப்போ என்ன பண்றாங்கன்னா, ஜனநாயக படத்துக்கு சுத்தமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருது, சுத்தமாக ரிலீஸே பண்ண விடுறது இல்லை, சுத்தமாக இங்கேயே படம் ஓடக்கூடாது அப்படின்னு பண்ணிடுது. ஆக வந்து விஜய் ரசிகர் போராட்டம் பண்ணுவாங்க, எதிர்ப்பு பெரிய அளவில் விஜய்க்கு ஆதரவு ஏற்படும். விஜய்க்கு ஆதரவு ஏற்படுத்தினோம்னா இந்த ஆதரவு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு போகாம விஜய் பக்கம் திரும்பி வரும் ஓட்டர் ஊறாம. ஆக மொத்தம் பெரிய லெவல்ல விஜய் வளர்ந்துருவாரு. அப்ப திமுகவுக்கா விஜய்க்காங்கிறதே போட்டியா வரும். அப்போ எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா சும்மா டம்மியா கிடக்க வேண்டிய ஒரு ஓரத்தை குப்பையில தூக்கி போட்ட மாதிரி கிடக்க வேண்டிய அந்த கட்சியை இவங்க தான் ஒரு இப்படி ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. இந்த பிளான்ல தான் இப்போ ஜனநாயக படத்துக்கு இப்போ அனுமதி கொடுக்க மாட்டாங்களாம், சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்களாம். திரைப்படம் ரிலீஸ் பண்ணா வெட்டிப்பையும் குத்திப்பையும் திமுக காரனை வச்சு மிரட்டிடுது எல்லா திரைப்படத்தையும். எந்த தேட்டருக்காரனாவது விஜய் படத்தை ரிலீஸ் பண்ணின ஜனநாயக படத்தை வெட்டியும் குத்தியும் தேட்டர் இருக்க தீ வச்சு எரிச்சிட வேண்டியது அப்படின்னு மிரட்ட போறாங்க. அப்ப அந்த திட்ட விஷயம் ஆக மொத்தம் இது விஜய்க்கு பேராகி அவர் ஒரு செல்வாக்காகி எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்குறதுக்கும் பாரதிய ஜனதா இங்கே டம்மி ஆக்குறதுக்கு அது உதவும் அப்படின்னு அவங்க பிளான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படின்னா, எம்ஜிஆர் உலக சுற்று வாலிபன் படம் எடுத்தார், கருணாநிதி ரிலீஸ் பண்ண விட மாட்டார். அப்ப இந்த அரசியல் அவங்களுக்கு தெரியல, அந்த பக்கம் அரசியல் செல்வாக்கு கூடிருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. செல்வாக்கு தான் அவர் ஓட்டை விட மாட்டேங்கிறாங்க. ஓட்டை விட தீட்டா எல்லாருமே சொன்னாங்க, உலக சுற்று வாலிபன் ரிலீஸ் பண்ணிட்ட நான் சேலையை கட்டிக்கிறேன்னு மதுரையில ஒரு திமுக தலைவர் கூட சொன்னதா சொல்லுவாங்க. எந்த தேட்டர் ரிலீஸ் பண்ணக்கூடாதுட்டேன், ரிலீஸ் பண்ணுனேன் அவ்வளோதான்ட்டேன். ஏன்னா தேட்டர் படம் ஓடலைன்னா எக்கச்சக்கமான பணம் செலவழிச்சு எம்ஜிஆர் மருந்து குடிச்சாரு தவிர வழி இல்லை. அப்பயே சொன்னாங்க, எம்ஜிஆருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னா எம்ஜிஆர் மருந்து குடிச்சாரு தவிர வழி இல்லை, அரசியல் வேணா ஒண்ணு வேணா வைத்த கழுவுனா போதும்னு அரசியலை விட்டு ஓடட்டும் அப்படின்னு கருணாநிதி திட்டம் வச்சாரான். கடைசியில பார்த்தா அந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ண விட்டு ஆகா ஓகோன்னு ஓடி அந்த படத்துல அவர் சிஎம் ஆகினார். அப்படி ஒரு கதையா இப்ப திட்டத்தை கொண்டு வர்றாங்களா. இப்ப ஜனநாயக படத்தை ரிலீஸே பண்ண விடக்கூடாது, நாம அதே மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சு எம்ஜிஆருக்கு எப்படி கருணாநிதி தெரிஞ்சோ தெரியாம எப்படி பேரை ஏத்தி விட்டாரோ அது மாதிரி நம்ம விஜய்க்கு தெரிஞ்சே பேரை ஏத்தி விடுவோம். இதோட அதிமுகவும் காலி, பாரதிய ஜனதாவும் காலி அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார்.